அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். இந்த காணொலி எதுக்கு அப்படின்னா, ஒரு கவிதை பற்றிய பதிவு பண்ணணும். அதுவும் அப்பாவை பற்றிய ஒரு கவிதை. முனைவர் அமுல்ராஜ் அவர்கள் தன்னுடைய கல்விளக்கு பதிப்பகம் சார்பாக எந்தையும் தாயும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்துல நிறைய கவிஞர்கள், எழுத்தாளர்கள் அப்பாவை பற்றி கட்டுரைகளும் கவிதைகளும் எழுதியிருக்காங்க. அதில் முனைவர் கவிஞர் ரா பச்சியப்பன், அதாவது உழவன் பச்சியப்பன் அவர்கள் அப்பாவை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. கவிதையோட தலைப்பு வந்து தொழுவம். அந்த கவிதையை இப்ப நான் படிக்கிறேன், எப்படி இருக்குன்னு கேளுங்க. சம்சாரிக்கு தோதாய் மனைவி அமைகிறதோ இல்லையோ, மாடு அமைய வேண்டும். சம்சாரிக்கு தோதாய் மனைவி அமைகிறதோ இல்லையோ, மாடு அமைய வேண்டும். அப்பாவிற்கு அந்த ஜதை அப்படித்தான் அமைந்தது. அப்பாவிற்கு அந்த ஜதை அப்படித்தான் அமைந்தது. ஒன்று செவலை, மற்றொன்று காரி மைக்கன். ஒன்று செவலை, மற்றொன்று காரி மைக்கன். வீட்டாரென்று எவரும் நெருங்க இயலாது. வீட்டாரென்று எவரும் நெருங்க இயலாது. திருடர் பயம் அற்றிருந்தார் அப்பா. திருடர் பயம் அற்றிருந்தார் அப்பா. இருபது மூட்டை நெல்லெனினும் திருவல் போடாமல் ஆற்று மணலிலும் தம் கட்டும். இருபது மூட்டை நெல்லெனினும் திருவல் போடாமல் ஆற்று மணலிலும் தம் கட்டும். ஆரணியில் வண்டி பூட்டி ஏறி படுத்தால், ஆரணியில் வண்டி பூட்டி ஏறி படுத்தால் அதுவாக வீடு சேர்ந்த பின் தூக்கம் கலைக்கலாம். அதுவாக வீடு சேர்ந்த பின் தூக்கம் கலைக்கலாம். நாக்கை சுழற்றி பயிர் மேயும் சமயம், நாக்கை சுழற்றி பயிர் மேயும் சமயம் ஒரு அதட்டல் போட்டால் போதும். அப்படியே வாயை எடுத்து வரப்பில் இருக்கும் புல் மேயும். அப்படியே வாயை எடுத்து வரப்பில் இருக்கும் புல் மேயும். அது இழுத்த சுமைதான் இத்தனை பெரிய காரை வீடு. அது இழுத்த சுமைதான் இத்தனை பெரிய காரை வீடு. அது இழுத்த மண் தான் இத்தனை இத்தனை ஆழ தண்ணீர் கிணறு. அது இழுத்த மண் தான் இத்தனை ஆழ தண்ணீர் கிணறு. கழுத்து தழும்பில் வேரூன்றித்தான் எல்லா பயிரும் கதிர் வாங்கியது. கழுத்து தழும்பில் வேரூன்றித்தான் எல்லா பயிரும் கதிர் வாங்கியது. கால் குழம்பு தேய்ந்து தேய்ந்துதான் எம்முடம்பு மெருகேறியது. கால் குழம்பு தேய்ந்து தேய்ந்துதான் எம்முடம்பு மெருகேறியது. பட்டறை வாங்குறதுக்குள்ள இதுகளை தள்ளிட்டா, பட்டறை வாங்குறதுக்குள்ள இதுகளை தள்ளிட்டா கை காசு கடிக்காம ரெண்டு கண்ணுகளை வாங்கிடலாம்னு, கை காசு கடிக்காம ரெண்டு கண்ணுகளை வாங்கிடலாம்னு எந்த மவராசன் அப்பனிடம் அப்பாவிடம் சொன்னானோ, எந்த மவராசன் அப்பாவிடம் சொன்னானோ. நிறம் பார்த்து பல் பிடித்து பார்த்து, நிறம் பார்த்து பல் பிடித்து பார்த்து, சுழி பார்த்து தட்டி ஓட்டி நடை பார்த்து, சுழி பார்த்து தட்டி ஓட்டி நடை பார்த்து, துண்டு மூடி பேரம் பேசும் எவரும் பார்க்கவே இல்லை. துண்டு மூடி பேரம் பேசும் எவரும் பார்க்கவே இல்லை. தாடை வரை நீண்ட அந்த கண்ணீர் கோடுகளை, தாடை வரை நீண்ட அந்த கண்ணீர் கோடுகளை.
இது அப்பாவை பற்றி, அப்பாவின் விவசாயம் பற்றி, அப்பா வளர்த்த விவசாயத்திற்கு குடும்பத்தில் ஒருவராக வளர்த்த மாடுகளை பற்றி ஒரு கவிதையாக கவிஞர் உழவன் பச்சியப்பன் அவர்கள் மிக அழுத்தமான ஒரு வாழ்வியலை பதிவு செய்திருக்கிறார். இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால தான் இதை வந்து ஒரு காணொலி ஆக்கணுன்ற நோக்கத்தில் காணொலி ஆக்கியிருக்கேன். நன்றி. சோலை ஆறுமுகம்.